ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள் 1/8/2025 வெள்ளிக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி திதி, சுவாதி நட்சத்திரம், சுபம் நாம யோகம், பத்திரை கரணம், சித்த யோகம், சமநோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்றைய ராகு நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கருடாழ்வார் ஜெயந்தி. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெருமாள் கோவிலில் உள்ள கருடாழ்வாரை வணங்கி வழிபடுவது சிறப்பாகும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ரிஷபம் பகை உணர்வு உண்டாகும். மிதுனம் உதவி செய்வீர்கள். கடகம் சிரமமான சூழ்நிலை உருவாகும். சிம்மம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகும். கன்னி மன தெளிவு உண்டாகும். துலாம் எதிர்ப்புகள் உருவாகும். விருச்சிகம் அமைதியான நாளாகும். தனுசு அன்பு பெருகும். மகரம் மறதி ஏற்படக்கூடும். கும்பம் பொறுமை தேவைப்படும். மீனம் நன்மையான நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் சகல செல்வங்களும் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.